வந்து ஒரு நடிக்க நடிகனுக்கு வந்து சேலஞ்சாங்கான விஷயம் தான் ஸோ ஒரு பாய் அப்படின்னு சொல்லி போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானம் அப்போ நல்ல நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி கேரக்டர் நம்ம ஒத்துக்கிறோம் இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம் பட்டு அதான் சொன்னேன் எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது அடி ஸோ இந்த அடிக்கடி சந்தை நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தை கொண்டாடி இருக்கும் இந்த மாதிரி இந்த வருஷத்தில்

நான் ஜாமா சி that's the challenge இல்லையா அந்த மாதிரி ஆல் இதையும் பண்ண முடியுமா அப்படி இப்போ நம்ம என்டர்டெயின்மென்ட் ஆக பிளஸ் என்னது 5 plus OTTs, 800 plus blockbuster movies, அதுவும் 1 plus 2 plus 3 plus

i finally it's come out. Um, I'm exhausted, so that's energy level but... Uh, I hope you all enjoyed it. Thank you. <laughs> Adito, <laughs> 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 well, actually... Uh, <laughs> <laughs>

பெரிய அளவில் வந்து சாதிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையா ஒரு ஹீரோயிசம் இல்லை அப்படின்னு வந்து போது அதை எப்படி வித்தியாசமா பார்க்கணும்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு சசி சொல்லி அதனால தான் வந்து இல்ல சரி அவருக்கு சொல்லி கொடுத்த விதத்துல வந்து நான் கொஞ்சம் கதாபாத்திரங்களை வித்தியாசமா பாக்க ஆரம்பிச்சேன் அதனால தான் போக போக ஒரு கிட்டத்தட்ட ஊசி மாதிரி ஏறி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க இந்த படத்துல நீங்க ஜிலிம் கேரக்டர் கேர் பண்ணிருக்கீங்க நைன்த்ரா மேடம் வந்து ஹீரோ எடுத்து பண்ணிருக்காங்க இந்த படத்துல கதையே தானே யார் ஹீரோ யார் வில்லன் நீங்க எடுக்கிற முடிவு சந்தர்ப்பம் எல்லாத்துலயும் வந்து நீங்க எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதான் முடிவு பண்ணுது ஒருத்தர் ஹீரோவா இருக்கிறவங்க ஒன்றொருத்தருக்கு வில்லனா இருப்பாங்க அதே சமயத்தில் ஒருத்தருக்கு வில்லனா இருக்கிறவங்க சில பேருக்கு நல்ல வர தெரியும் அதான் இந்த படத்தோட கதா இந்த கதத்தோட அருமையை

கிடைச்சு okay. அடிக்கிறது <laughs> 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 நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டியில் பண்றது வந்து ஒரு வில அது வேற ஒரு கதாபாத்திரத்தில் இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமா செய்யற சில விஷயங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது போது அது வந்து ஒரு நடிகன் நடிகனுக்கு வந்து சேலஞ்ச் விஷயம் தான் ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது போது இப்ப திடீர்னு ஒரு ப்ரொஃபசர் இல்ல சயின்டிஸ்ட் இல்லாட்ட ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானம் நவரசனங்களும் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம் இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம் பட் அதான் சொன்னேன் எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது அடி இந்த அடிக்கடி சொந்த நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சொந்த பக்கம் நடிக்கிறதுக்கும் இந்த வருஷத்துல பட் அகேன் இட்ஸ் நாட் நான் நெகட்டிவா பண்ணும் இல்ல நான் ஹீரோவா நடிக்கணும் அது மாதிரி இல்லை ஒரு கதை நம்ம கேட்டோம்னா உடனே இந்த கதை சொன்னா நல்லா இருக்கும் நான் சொன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருதான் தான் நம்ம ஒத்துக்கிறோம் சில சமயம் இட்ஸ் நெகட்டிவ் ஸ்டேட் சில சமயம் இட்ஸ் சயின்டிஸ்ட் சில சமயம் இட்ஸ் பயோபிக் நாட்டுப்பட்டு நடிகன <laughs> நட <laughs> <laughs> ஒரு ஆக்டர் லே அந்த சவாய் ஷட் பீ சோ ஓடிடி கல்ச்சர் வந்து நம்ம சென்னை மெட்ரோபாலிட்டன் சிட்டில தான் இருக்கு சோ இந்த மாதிரியான மூவி வந்து தியேட்டரிக்கு வந்தா இன்னும் கொஞ்சம் ஹைப் இருக்கும் இன்னும் கொஞ்சம் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு வசதியா இருக்கு என்ன காரணத்துக்காக தியேட்டரிக்கு வர இந்த மாதிரி ஒரு கதைய வந்து இது வந்து பொதுவா வந்த சினிமால இருக்கிற கமர்ஷியல் ஃபிலிம் ஓட ஃபார்முலால வரலை ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் எப்படி ரெசீவ் பண்ணப்படுறது எப்படி அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அது வந்து தெய்வம் ஒன்று ஒரு ப்ரொடியூசர் அடுத்த வாட்டி இதை தீர்த்தல் கொண்டு வர முடியும் ஏன்னா அதனால எக்ஸ்பெரிமெண்டல் தான் இருக்கு ஏன்னா நம்ம சசி ஒரு இன்டர்வியூல சொன்ன மாதிரி பதினஞ்சு பதினாறு லட்சம் பேர் தான் முழு தமிழ்நாட்டிலேயே தேர்தல் வந்து படம் பார்க்குறாங்க அப்போனா அந்த ஏழு கோடி மக்கள் வந்து ஆறு கோடி எண்பத்தி லட்சம் பேருக்கு வந்து நம்ம படம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் குவாலிட்டி போட்டு வித்தியாசமா பண்ண வேண்டியிருக்கு அதுல இருக்கிற ரிஸ்க் வந்து நம்ம முதல்ல ஓடிடியில் வந்து இட் கெட்ஸ் அண்ட் நெட்ஃபிளிக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஹவு மெனி மில்லியன் சிக்ஸ்டி குரோர்ஸ் மக்கள் பாக்குறாங்க அதனால இப்போ ஹிந்திலேயே நிறைய ரிவ்யூஸ் வந்துருச்சு இப்போ பயங்கரமா ஹிந்தியில ரிவியூ வந்திருக்கு படம் ரிலீஸ் ஆகி அரை அரை மணி நேரத்துலயே வந்து கிட்டத்தட்ட முப்பது ரிவ்யூஸ் வந்துருச்சு ஹிந்தியில கூட ஸோ அப்படி இருக்கும்போது அது ரொம்ப அது ஒரு வித்தியாசமான எக்ஸைட்மெண்ட் நன்றி சார் ಅವರು ಸೂತ್ರ ಅಂತ

இது வந்து ஒரு டெஸ்ட் டி ட்வெண்ட்டி படம் இல்ல இது டெஸ்ட் படம் மாதிரி இருக்கு ஸ்லோவா அது ருசிச்சு அந்த ஏற்றத்தாழ் அதெல்லாம் இருக்கும் அந்த படத்துல ஆக்சுவலா சோ அந்த கம்பேரிசன்ல இந்த படம் ஒரு குவாலிட்டேட்டிவா நீங்க வந்து எந்த கிரிக்கெட்டர் கேட்டீங்கனாலும் எந்த ஃபார்மேட் பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து எனக்கு டெஸ்ட் கிரிக்கெட் தான் பிடிக்கும் இந்த கிரிக்கெட் ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம் வந்து ஸ்ரீசாந்த் தொங்கு அந்த இவர் வந்து லுக்கி வராங்க இது யாரை வச்சு நீங்கள் அதை கிரிக்கெட் மையப்படுத்திருக்கீங்க இந்த சூதாட்டத்துக்கு படத்துல சூதாட்டம்ன்றது வந்து ஒரு பெரிஃபரல் ஐடியா தான் அது வந்து சென்ட்ரல் ஐடியாவோ அது எப்படி நடக்குது யார் இதுல இன்வால்வ்ன்றது ஐடியா கிடையாது அது அவங்கனால ஒரு கிரிக்கெட்டருக்கு ஒரு டெஸ்ட் வருது

டெஸ்ட் கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆகணும் ஸோ அந்த மாதிரி படத்துல எல்லா கிரிக்கெட்டர்ஸ்க்கு நடந்த சில விஷயங்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா வந்து ஒரு கிரிக்கெட்டரை ரெப்ரசென்ட் பண்ணமே தவிர ஒருத்தர்ன்றது கிடையாது நாங்கள் ரெண்டு பேருமே புதுசு இல்லையா நான் வந்து அவங்களும் ஆர்கிடெக்ட் ஃபர்ஸ்ட் அதனால எங்களோட கலெக்ஷன் அவங்க வந்து காலேஜில் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது நான் உங்களுக்கு ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன் ஸோ ரெண்டு பேரும் ஆர்கிடெக்சர்ல ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அப்புறம் அவங்க நிறைய பாடல்கள் எங்கள் படத்துக்கு பாடியிருக்காங்க ஆக்சுவலாக அப்பவே அவங்களுக்கு மியூசிக் நாலேஜ் அவங்க வந்து ஒரு சிங்கரை மீறி ஒரு ஐ திங்க் ஷி மியூசிஷியன் இருந்தார் அவர் ஷீ இஸ் ஏபிள் டு அப்பவே எனக்கு தெரியும் இன்னொன்று என்னன்னா எனக்கு வந்து ஐ நீட் இட் சம்படி டு எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம யூஸ்வலா

அந்த மாதிரி ஒரு ஒரு கொலாபரேட்டிவ் பார்ட்னர் வேணும்ன்றதுக்காக தான் எனக்கு வந்து அவங்க மூணு வருஷம் எழுதி முடிச்சு இதை கண்டிப்பாக பண்ணணும் டிசைட் பண்ண உடனே அவங்களுக்கு தான் அனுப்பி ஆக்சுவலாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிட்டோம் அந்த சீனை படிச்சே வினியூ இதுதான் இதுதான் மூட் அப்படின்றது வந்து ஸோ ஃபஸ்ட் டைம் படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் கம்ப்ளீட்டட் ஸ்டேஜ்

முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும் தான் வந்து ஒரு அதுக்கப்புறம் கதை தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி ஒரு கதை வந்து ஒரு ஒருத்தரோட விஷனாக தான் இருக்கணும் அந்த பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கரு என்னோட கருத்தை சொன்னாங்கன்னா கன்ஃபியூஸா ஆயிடுவாரு தவிர ஐ திங்க் இந்த மாதிரி கதை வந்து சசியோட விஷன் மட்டுமே தான்

குழம்பு போன அப்புறம் எப்படி பேசுறது என்ன வார்த்தை வருது அப்படின்னு தெரியாம தடுமாறதுதான் அவங்களோட நடை அந்த அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா ரொம்ப அழகான குரல் இது வரைக்கும் அவங்க லைவ் சாங் பண்ணது கிடையாது டப்பிங் தான் அவங்களுக்கு அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க அதுல வந்து இவங்க ரொம்ப இயல்பா நடிச்சு ஒரு ப்ரொஃபஷனல் லெவலா வந்து லைஃப் சாங்ல நடிக்கிறதுக்குன்னு ஒரு தலைமை வேணும் அது வந்து எல்லா டயலாகுமான பணம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அண்ட் அதில் வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக படத்தை முடிச்சு தினோட ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்ல நம்ம ஆறு மணிக்கு மேலே உட்காந்து பண்ணி பேசி ஐ திங்க் இட் வாஸ் அ ஃபேண்டாசிக் அட்மஸ்ஃபியர் அந்த செட் அது மட்டும் இல்லை அவங்க வீட்டில் தான் சாப்பாடு வரும் ஸோ அதை விட்டு நான் பயங்கரமாக

அந்த படம் நம்ம தானே நான் அது அந்த என்னால் அந்த வில்லன்ற வார்த்தைக்கு மீறி போக முடியல அது வில்லன் கிடையாதுன்னு நினைக்கிறேன் எல்லா நம்ம நம்ம வந்து இப்போ அந்த அர்ஜுனோட கேரக்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் அவனோட பெரிய வில்லன் எப்படி இருக்க முடியும் பையனே பையனை கொண்டா பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் மேட்ச விளையாடுறான் அந்த ஃபேமிலிக்கு அவனோட பெரிய விழா அந்த அம்மாக்கு எப்படி வந்திருக்கும் அது வந்து நம்ம வந்து அது பெர்ஸ்பெக்டிவ் தானே தவிர ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல ஒருத்தன் வில்லன் ஒருத்தன் இது அவன் சூஸ் பண்ற டிசிஷன்ல தான் அது மாறுறான் மாதவனோட கேரக்டர் நீங்க க்ளோஸா நோட் பண்ணீங்கன்னா அது மிஸ் ஆகும் பட் லாஸ்ட்ல வந்து இதுவரையும் ப்ராஜெக்ட் தான் முக்கியம் போயிட்டே இருக்கிறவரு லாஸ்ட்ல பொண்டாட்டிக்கு ப்ராப்ளம் வரும்போது உனக்கு தேவை நான் தான் நீ இங்க வான்னு சொல்லிட்டு அப்போ ஹீரோ தானே என் பொண்டாட்டி போகிறோம் பரவாயில்ல இப்ப குழந்தை வந்து அந்த அந்த கதறல்ல தான் இருக்கானே தவிர அவன் ஒன்னும் ஒன்னும் பண்ணலையே அந்த குழந்தைய ஸோ ஹீ சேவ்ட் ஹர்

படத்துல அந்த ஒரு சீன் பார்த்திருப்பீங்க அந்த சீன் எழுதும் போதே வந்து அது எப்படி எழுதியிருந்தன்னா ஒரு கேரக்டர் வந்து அவங்களுக்கே ஒரு ஒரு அது ஒரு பட்டாஸ் மாதிரி அவங்களே திரி வச்சுக்கணும் அவங்க அவங்களே ஒரு ஒரு ஸ்டேஜா அந்த கேரக்டர் பில்ட் பண்ணி பைனலா வெடிக்கணும் அந்த கைண்ட் ஆஃப் கேலிபர் எழுதும் போதே அந்த சீன் எழுதும் போது அந்த நாலு நிமிஷம் அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கட் பண்ணிருக்கோமே தவிர பட் அவங்க சிங்கிள் டேக்ல அவங்க அடிக்கிற வரையும் அது சிங்கிள் டேக் கீழே வரையும் சிங்கிள் டேக் அந்த லெவல் கேலிபர் ஒருத்தவங்களுக்கு வேணும் அந்த ஒரு சீன்ல வந்தா கூட நீ டு சே அப்படியே தூக்கி சாப்பிடணும் அந்த சீனை

வேட் வெயிட் வேட் இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு மற்ற எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி ப்ளஸ் இப்ப உங்க கையில ஆட்னி டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி ப்ளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் டவுன்லோட் பண்ணுங்க என்டர்டெயின்மென்ட் ப்ளஸ் பண்ணுங்க ஓடிடி ப்ளஸ் ஆடர்